அனுதின பரலோக மன்னா, ஜூலை இருபது. நான் மெய்யான திராட்சைச் செடி, என் பிதா திராட்சைத் தோட்டக்காரர். என்னில் கனி கொடுக்கிற கொடி எதுவோ அது அதிக கனிகளைக் கொடுக்கும்படி அதைச் சுத்தம் பண்ணுகிறார். யோவான் பதினைந்தாம் அதிகாரம் ஒன்று இரண்டாம் வசனம். நல்ல கனியை கொடுக்கக்கூடிய திராட்சைக் கிளைகளும் கூட அது அதிக கனிகளை கொடுக்கும்படி சுத்திகரிக்கப்பட வேண்டும். அதுபோல உண்மையும் ஊக்கமுள்ள தேவனுடைய பிள்ளைகளும் கூட தேவனாலே சுத்திகரிக்கப்பட வேண்டும். இதன் மூலமே அவர்கள் நற்கனிகளை தரக்கூடியவர்களாக காணப்பட முடியும். இல்லையேல் வழி தவறி கனிகளை கொடாதவர்களாக மாறிப்போக வாய்ப்புண்டு. தேவ சித்தத்திற்கு முற்றிலும் ஒப்புக் கொடுத்த தேவ பிள்ளைகள் இப்படிப்பட்ட சுத்திகரிப்பினால் சோர்வடைய மாட்டார்கள். தேவ சித்தப்படி தாங்கள் நினைத்த காரியம் கை கூடாமல் போகும்போது அதிர்ச்சி கொள்ளாது சந்தோஷமாக அதை ஏற்றுக்கொள்வார்கள். அதோடு அது தேவனுக்குச் சித்தமல்லாத காரியம் என்றும் உணர்ந்து கொள்வார்கள். Reprints reference two four six five.
வணக்கம். இன்றைய ஆழமான பார்வைக்கு வரவேற்கிறோம். நாம இன்னைக்கு பார்க்க போற ஆதாரம் வந்து தினசரி பரலோக மன்னா புத்தகத்திலிருந்து எடுத்த ஜூலை இருபது தேதிக்கான பகுதி. இது முக்கியமா யோவான் பதினஞ்சு புள்ளி ஒன்னு ரெண்டு வசனங்களை அடிப்படையா கொண்டது. அதாவது இயேசு தம்மைய உண்மையான திராட்சை கொடினும் பிதாவ திராட்சை தோட்டக்காரன்னும் சொல்ற அந்த உவமை. இதோட நோக்கம் என்னன்னா, இந்த உவமையோட ஆழத்தை புரிஞ்சுக்கிறது, குறிப்பா அந்த கத்தரித்து விடுதல்னா என்னன்னு பாக்குறது. சரி, வாங்க ஆரம்பிக்கலாம். இந்த உவமையோட மைய கருத்து என்ன? இயேசு தம்ம உண்மையான திராட்சை கொடின்னு சொல்றாரு, பிதாவை வந்து திராட்சை தோட்டக்காரன்னு சொல்றாரு. இது ரொம்ப ஒரு சக்தி வாய்ந்த உருவகம் இல்லையா? உங்களுக்கு அதாவது ஒரு விசுவாசியா இது என்ன முக்கியத்துவத்தை கொடுக்குது?
ஆமா, இதுல சிறப்பு என்னன்னா, நீங்க அதாவது விசுவாசிகள் அந்த கொடியோட கிளைகளா இருக்கீங்கன்றது அடிப்படை. ஆனா பாருங்க, இந்த ஆதாரம் இன்னும் கொஞ்சம் ஆழமா போகுது. ரொம்ப நல்லா ஏற்கனவே கனி கொடுக்கிற கிளைகளுக்கு கூட that beareth fruit, ம் அந்த திராட்சை தோட்டக்காரரால கத்தரிச்சு சுத்திகரிக்கப்பட வேண்டியிருக்குதுன்னு பர்ஜெத்திட் சொல்லுது. அதாவது நல்லா இருந்தா மட்டும் போதாது, இன்னும் நல்லா ஆகணும்னா ஒரு செயல்முறை இருக்கு.
ஓ, இது கொஞ்சம் யோசிக்க வைக்குது. ஏற்கனவே நல்லா கனி கொடுக்கிற கிளையை ஏன் கத்தரிக்கணும்? பொதுவா பலன் தராதது தானே வெட்டுவாங்க. ஆதாரம் இதுக்கு என்ன காரணம் சொல்லுது?
கரெக்ட், நல்ல கேள்வி. கிளைகள் வந்து அதிக கனி தரும்படிக்கு, that it may bring forth more fruit, இந்த கத்தரிப்பு அவசியம்னு ஆதாரம் தெளிவா சொல்லுது.
கத்தரிக்காம விட்டா என்ன ஆகும்னா, அந்த கிளையோட சக்தி எல்லாம் இலை கொடி வளர்க்கறதுலயே போயிடும். அதுங்க வந்து கட்ட வளர்ந்து போயிடும்னு சொல்றாங்க. அதாவது பார்க்க நல்லா செழிப்பா தெரியும், ஆனா உண்மையான கனி குறைஞ்சிடும்.
பிள்ளைகளுக்கு கூட சில சமயம் கஷ்டங்கள், தடைகள் வருமே, அது இதனால தானா?
ஆமா, பெரும்பாலும் அதை தான் இந்த ஆதாரம் சுட்டி காட்டுது. இந்த கத்தரிப்புங்கிறது ஒரு விதமான கர்த்தருடைய சிக்ஷை, லார்ட்ஸ் டிசிப்ளின் மாதிரியும் இருக்கலாம். இல்லனா தேவனுடைய ஒரு பரந்த பராமரிப்போட, ப்ராவிடென்ஷியல் கேரோட ஒரு பகுதியாவும் இருக்கலாம். இது தண்டனை இல்ல, முக்கியமா அதை புரிஞ்சுக்கணும். இது வளர்ச்சிக்கு, இன்னும் அதிக ஆவிக்குரிய கனிகளை கொடுக்கறதுக்கு ஒரு வழி. சொல்லப்போனா ரொம்ப தீவிரமா அர்ப்பணிச்சவங்களுக்கு கூட இந்த மாதிரி ஒரு சீரமைப்பு தேவைப்படலாம்.
சரி, ஆனா இந்த கத்தரிப்பை ஏத்துக்கிறதுக்கு உங்க மனதில எப்படி இருக்கணும்னு இந்த ஆதாரம் சொல்லுது? ஏன்னா இது கண்டிப்பா சுலபமா இருக்காதே.
உண்மைதான், சுலபம் இல்ல. ஆனா பாருங்க, கர்த்தருடைய சித்தத்துக்குள்ள தன்னோட சித்தத்தை முழுசா அர்ப்பணிச்ச ஒரு உண்மையான தேவனுடைய பிள்ளை, true child of God whose will has been entirely immersed into the will of the Lord.
ம். ம்.
அவங்க இதனால இடறல் அடைய மாட்டாங்க, நைதர் offended, சோர்வும் அடைய மாட்டாங்க, not discouraged.
ம்ஹும். ம்ஹும்.
இது ஒரு ஆழமான நம்பிக்கை, கீழ்ப்படிதல் சம்பந்தப்பட்டது.
இதுதான் எனக்கு ரொம்ப சுவாரஸ்யமா படுது. அதாவது நம்ம சொந்த ஞானம் பத்தாது அப்படிங்கறத உணர்ந்து அந்த மகா திராட்சை தோட்டக்காரனோட ஞானத்துல முழுசா நம்பிக்கை வைக்கிறத பத்தி பேசுது இல்லையா? இது நடைமுறையில எப்படி இருக்கும்?
இப்ப பாருங்க, தேவனுடைய திட்டங்கள் சில சமயம் நீங்க நல்ல நோக்கத்தோட செய்ய நினைக்கிற முயற்சிகளை தடுக்கிற மாதிரி தோணும்.
ம்.
அப்படி நடக்கும்போது அதை எதிர்த்து நிக்காம நீங்க சந்தோஷமா, ஜாய்ஃபுல்லா ஏத்துக்கணும்னு இந்த ஆதாரம் சொல்லுது.
ம்.
இது வெறும் பொறுத்துக்கிறது இல்ல, ஒரு மாதிரி மகிழ்ச்சியோட ஏத்துக்கிறது.
சந்தோஷமாவா? தடைகளை எப்படி சந்தோஷமா ஏத்துக்க முடியும்? அது அது கொஞ்சம் கஷ்டமா தெரியலையா?
இத வந்து ஒரு பெரிய படத்தோட இணைச்சு பார்த்தா புரியும். அந்த தடைகளை வெறும் ஒரு பின்னடைவா பார்க்காம அத வந்து கர்த்தருடைய சித்தம், கர்த்தருடைய வழி அப்படின்னு பார்க்கணும். கடைசியில உங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதத்தை கொண்டு வர்றதுக்காக தான் இது அனுமதிக்கப்பட்டிருக்குன்னு நீங்க நம்ப ஆரம்பிக்கும் போது அந்த சந்தோஷம் சாத்தியமாகும். இது உங்க பார்வையை மாத்திடும். பிரச்சனைகளை கூட தேவனுடைய நோக்கத்தோட ஒரு பகுதியா பார்க்க வைக்கும்.
ஆ, இந்த ஆழமான பார்வையோட முக்கியமான செய்தி என்னன்னு சுருக்கமா சொல்லணும்னா, ஒரு திராட்சை கொடி நிறைய கனி கொடுக்கணும்னா எப்படி கத்திரிப்பு அவசியமோ, அதே மாதிரி நீங்களும் உங்க ஆவிக்குரிய வாழ்க்கையில தேவன் உங்களை உருவாக்குகிற சில அனுபவங்களை சந்திப்பீங்க. இது பார்க்க கஷ்டமா இருக்கலாம், ஆனா இது தண்டனை இல்ல. நீங்க இன்னும் நல்ல அதிகமான ஆவிக்குரிய கனிகளை கொடுக்கணும்னு தேவன் செய்யற ஒரு அன்பான பராமரிப்பு. இந்த செயல்முறைக்கு பின்னால இருக்கிற அன்பையும் ஞானத்தையும் நம்புறது ரொம்ப முக்கியம்.
ஆமா, இது ஒரு முக்கியமான கேள்வி நீங்க உங்களுக்கே கேட்டுக்கிறதுக்கு தூண்டுது. உங்க திட்டங்கள், உங்க முயற்சிகள் எதிர்பாராம தடைபடும் போது அது சந்தோஷமா ஏத்துக்கிறத பத்தி ஆதாரம் பேசுது இல்லையா?
கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், உங்க வாழ்க்கையில அப்படி ஒரு தருணம் நடந்திருக்கா? ஒருவேளை அன்னைக்கு அது உங்களுக்கு புரியாம ரொம்ப வேதனையா இருந்திருக்கலாம். ஆனா இன்னைக்கு இந்த ஆதாரத்தோட வெளிச்சத்துல அத ஒரு பெரிய நோக்கத்துக்கான தெய்வீக கத்தரிப்பு அப்படிங்கிற கண்ணோட்டத்துல பார்த்தா அந்த சம்பவத்தை பத்தின உங்க பார்வை எப்படி மாறலாம்? இது நீங்க கொஞ்சம் தனியா யோசிச்சு பார்க்க வேண்டிய விஷயம்.